வணக்கம். பெண்களோட பாதுகாப்பு, இந்த வார்த்தையை கேட்டதும் நமக்கு என்னெல்லாம் தோணும்? ஒருவேளை பிரகாசமான தெருவிளக்குகள், இல்லனா போலீஸ் ரோந்து, சரிதானே? ஆனா பாதுகாப்புங்கிறது அதையும் தாண்டி ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான மூலக்கட்டுரை ஆதாரமா வச்சு அதை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். முதல்லயே பாருங்க, இந்த ஆதாரம் ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. பாதுகாப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்தோட முடிஞ்சு போற விஷயம் கிடையாதுன்னு. அப்பா, எவ்ளோ ஆழமான வரி பாத்தீங்களா? அப்போ பாதுகாப்புங்கிறது எங்கெல்லாம் இருக்கு? இந்த ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. இதுதான் நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்த போகுது. சோ இப்போ நம்ம முன்னாடி நிக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கணும்னா நிஜமாவே அதுக்கு என்னதான் தேவை? வாங்க, இதுக்கான பதில ஒன்னா சேர்ந்து தேடலாம். சரி, நாம முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். பாதுகாப்புனா ஏதோ ஒரு ஒத்த விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய வலைப்பின்னல் மாதிரி. நிறைய விஷயங்கள் ஒன்னோட ஒன்னு சிக்கலா பிணைஞ்சிருக்கு. சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த வலைப்பின்னலோட ஒவ்வொரு இழையா மெதுவா பிரிச்சு பார்க்கலாம். வாங்க. பொதுவா பாதுகாப்புன்னு சொன்னா நம்ம மனசு எங்க போகும்? தெருக்கள், பஸ் ஸ்டாப், இந்த மாதிரி பொது இடங்களுக்கு தானே. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அங்க மட்டும் பாதுகாப்பு போதாதுன்னு சொல்லுது. வேலை பார்க்கற இடத்துல, நம்ம தினமும் யூஸ் பண்ற இன்டர்நெட்ல, ஏன் நம்ம சொந்த வீட்டுக்குள்ள கூட பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். அதாவது எல்லா இடத்துலயும். சரி, இதுல நாம முதல்ல பொதுவெளியில பெண்களோட பாதுகாப்பை பத்தி பார்க்கலாம். ஏன்னா பாதுகாப்பு பத்தின கவலை நமக்கு அதிகமா வர்றதே இந்த மாதிரி இடங்கள்ல தானே. நம்மளோட அன்றாட பயணத்தை, அதாவது நம்ம டெய்லி டிராவலை எப்படி சேஃபா மாத்துறது? அதுக்கு சில சூப்பரான ஐடியாஸ் இங்க இருக்கு. சும்மா யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஏறுற பஸ் எங்க போகுதுன்னு நம்ம போன்ல ஜிபிஎஸ்ல ட்ராக் பண்ண முடிஞ்சா, ஒருவேளை ஏதாவது ஆபத்துன்னா உடனே அழுத்துறதுக்கு ஒரு பேனிக் பட்டன் இருந்தா, நம்ம ஏறுற கேப் டிரைவரோட ஐடி கார்டு நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சா எவ்வளவு ஒரு தைரியம் வரும் இல்லையா? இதுக்கு பேர் தான் டெக்னாலஜியை நம்ம பாதுகாப்புக்கு சரியா பயன்படுத்துறது. சில சமயம் பாதுகாப்புங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்துல கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு தெருவிளக்கு. இங்க பாருங்க, ஒரே தெரு தான். ஆனா வெளிச்சம் இல்லாதப்போ எப்படி இருக்கு, நல்ல வெளிச்சம் இருக்கும்போது எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட் லைட்டிங், அந்த ஒரு சின்ன விஷயம் ஒரு இடத்தையே எவ்வளவு பாதுகாப்பானதா மாத்துது பாத்தீங்களா? பாதுகாப்புங்கிறது பெரிய பெரிய விஷயங்கள்ல மட்டும் அல்ல, இந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான தேவைகள்லயும் இருக்கு. ஒரு சுத்தமான, கதவை உள்ள தாழ்போட முடியிற பாதுகாப்பான ஒரு பப்ளிக் ரெஸ்ட் ரூம். யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு லக்ஸரி கிடையாது, இது ஒரு அடிப்படை உரிமை.
ஓகே, இப்போ தனிப்பட்ட முறையிலையும் நம்மள சுத்தி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமாவும் பாதுகாப்பை பத்தி பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். அதாவது அரசாங்க அமைப்புகள் எப்படி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்க முடியும். இதுல கண்காணிப்பும் போலீஸ் உதவியும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இங்க பாருங்க, ஒரு தெளிவான 3 ஸ்டெப் பிளான் இருக்கு. ஸ்டெப் 1, கூட்டம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல எல்லாம் சிசிடிவி வச்சு கண்காணிக்கிறது. ஸ்டெப் 2, உடனடியா உதவிக்கு வர்றதுக்குனே பிரத்யேகமா பிங்க் போலீஸ் ரோந்து வாகனங்கள். ஸ்டெப் 3, முக்கியமான சந்திப்புகள் எல்லாம் போலீஸ் உதவி மையங்கள். பாருங்க, இந்த மூணும் ஒன்னா சேரும்போது ஒரு கம்ப்ளீட் சேஃப்டி சிஸ்டம் உருவாகுது. சரி, இதுவரைக்கும் நாம தெருக்கள், பொது இடங்கள்னு பிசிக்கலான பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா கதை இத்தோட முடியல. பாதுகாப்புங்கிறது இதுக்கும் வேலை இருக்கு. இப்போ நம்மளோட பார்வை வேலை பார்க்குற இடத்துக்கும் ஆன்லைன் உலகத்துக்கும், ஏன் நம்ம வீட்டுக்குள்ளேயும் போக போகுது. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், வேலை பார்க்கிற இடம். அங்க பாதுகாப்புன்னா வெறும் சிசிடிவி கேமரா மட்டும் இல்ல, அதை தாண்டி பாஷ் மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் தடுப்புச் சட்டங்கள் பத்தி எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா தைரியமா புகார் கொடுக்கறதுக்கு விஷாகா கமிட்டி மாதிரி முறையான அமைப்புகள் சரியா செயல்படணும். இதெல்லாம் இருந்தாதான் அங்க உண்மையிலே ஒரு பாதுகாப்பான சூழல் உருவாகும். அடுத்து நம்மளோட டிஜிட்டல் உலகம், அதாவது இன்டர்நெட். நாம எவ்வளோ நேரம் இதுல செலவழிக்கிறோம்? இங்க நம்மளோட பர்சனல் டேட்டாவை பாதுகாக்கிறது எவ்வளோ முக்கியம்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி சைபர் புல்லிங் மாதிரி கண்ணுக்கு தெரியாத தாக்குதல்கள்ல இருந்து நம்மள நாமளே பாதுகாத்துக்கிறதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணா மாறிடுச்சு. கடைசியா, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பாதுகாப்புங்கிற தேடல் கடைசியா நம்ம வீட்டுக்குள்ள தான் வந்து நிக்குது. ஏன்னா எல்லா பாதுகாப்புக்குமான தொடக்க புள்ளி நம்ம வீடு தான் இல்லையா? அந்த வீடு எந்த விதமான வன்முறைக்கும் இடமில்லாம ஒரு அமைதியான நிம்மதியான இடமா இருக்க வேண்டியது எவ்வளவு அவசியங்கிறத இது நமக்கு ரொம்ப அழுத்தமா ஞாபகப்படுத்துது. சோ இத்தனை விஷயங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. பெண்களோட பாதுகாப்புங்கிறது அரசாங்கத்தோட வேலை இல்லைன்னா போலீஸோட வேலைன்னு நாம ஒதுங்கிட முடியாது. இது நம்ம எல்லாருடைய ஒரு கூட்டு பொறுப்பு. அப்போ கேள்வி இதுதான். இந்த கூட்டு பொறுப்புல ஒரு தனி நபரா உங்களுடைய, என்னுடைய, நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்ன? இதுக்கு இந்த ஆதாரம் சொல்ற பதில் ரொம்ப நேரடியானது, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது என்னன்னா, வேடிக்கை மட்டும் பார்க்காதீர்கள், தயவுசெய்து உதவுங்கள். நாம வெறும் பார்வையாளரா மட்டுமே இல்லாம உதவி பண்றவங்களா மாறணும். இது நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் வைக்கப்படுற ஒரு கோரிக்கை. இந்த ஆழமான செய்தியோட இதை நிறைவு செய்வோம். பாதுகாப்புங்கிறது ஒரு சலுகையோ சிறப்புரிமையோ கிடையாது. அது ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கிற தன்னுரிமை, பிறப்புரிமை. அந்த உரிமையை பாதுகாக்கிற மிகப்பெரிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலையும் இருக்கு. அதை நாம உணர்ந்து செயல்படுறதுல தான் ஒரு பாதுகாப்பான சமூகம் உருவாகும்.
நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா, நிறைகுறையாச்சம் மொழியே நிலை பெற நீ வாழியவே.